இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். நீலம் கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வைக் கண்டு அதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மணனாரும், மால் கொண்ட பேதைக்குன் மணனாரும் மார்த்தங்கு தாரை தந்து அருள்வாயே. மால் கொண்ட பேதைக்குன் மணனாரும் மார்த்தங்கு தாரை தந்து அருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டு எறிவோனே, வேல் கொண்டு வேலை பண்டு எறிவோனே, வீரங்கொள் சூரர்குங் குலகாலாம். வேல் கொண்டு வேலை பண்டு எறிவோனே, வீரங்கொள் சூரர்குங் குலகாலாம். நாலந்த வேதத்தின் பொருளோனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நானென்று மார்த்தட்டும் பெருமாளே. நாலந்த வேதத்தின் பொருளோனே, நானென்று மார்த்தட்டும் பெருமாளே, பெருமாளே அருள்வாயே, பெருமாளே அருள்வாயே. நாலந்த வேதத்தின் பொருளோனே, நானென்று மார்த்தட்டும் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.